இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
இலக்கியங்களிலே பல கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. அதை கதையாக பார்க்காமல் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான செய்தியாக ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்தா பொக்கிஷங்களாக உள்ளே கொட்டி கிடக்கின்றன. ராமாயணத்தில் பரதன் என்கிற ஒரு பாத்திரம் உண்டு. பரதன் ராமனுடைய தம்பிகளுள் ஒருவன். இவனுடைய செயல், இவனுடைய சிந்தனை, இந்த ஒன்றை மட்டுமே இன்றைக்கு நாம் உதாரணமாக எடுத்துக்கொண்டால் கூட ஒவ்வொரு இளைஞனுக்கும் பெரிய வழிகாட்டியாக இருப்பதாக தோன்றுவது உண்டு. பரதனுடைய செயல் என்ன, முதல்ல அதை பார்க்கலாம். கதைப்போக்குப்படி கைகேயி மகன்தான் பரதன். ராமனுக்கு ஆட்சி கிடையாது, ஏன் மகனுக்கு தான் ஆட்சி வேணும்னு கைகேயி ஆட்சியை வாங்கி கொண்டாள். ராமன் காட்டுக்கு போயாச்சு. இப்போ பரதன் தான் ராஜா ஆகணும். இந்த வரம் வாங்குறப்ப பரதன் ஊரில் இல்லை, பின்னால் வருகிறான், தெரிந்து கொள்ளுகிறான். இப்போ தன்னுடைய அண்ணன் ராமன் காட்டுக்கு போயாச்சு, தனக்கு தான் ராஜா பதவி அம்மாவால் கிடைத்திருக்கிறதுன்னு தெரிந்த உடனே பரதன் என்ன செய்கிறான்? தாயை கடிந்து கொள்ளுகிறான். எனக்கு இந்த பதவி வேண்டாம் என்கிறான். மறுபடியும் காட்டுக்கு போய் ராமனிடத்திலே நீயே வந்து ராஜா ஆகு, எனக்கு இந்த பதவி வேண்டாம் என்கிறான். ராமன் ரொம்ப வற்புறுத்தி சொன்னதுனால மறுபடியும் நாட்டுக்கு வந்து ராஜாவா உட்காராமல் ராமனுடைய பாதணி அதை அரியணையிலே வைத்துவிட்டு இவன் துறவி மாதிரி 14 ஆண்டுகள் வாழ்கிறான். 14 ஆண்டுகள் முடிகிற நிலையிலே ராமன் வர தாமதமாகிறதோன்ற அச்சத்தில் நெருப்புல விழுந்து இறக்கப் போகிறான். அந்த நேரத்தில் ராமன் வருகிறான். இதான் கதை. இதில் செய்தி என்னன்னா, பரதன் ஏன் தன்னுடைய அந்த ஆட்சியை வேண்டாம் என்று சொன்னான் என்றால், எனக்கு உரிமை இல்லாதது எனக்கு வேண்டாம் என்று அவன் நினைத்தான். இது நமக்கு செய்தியா இல்லையா? முறையில்லாமல் எனக்கு வருவது எனக்கு வேண்டாம். இன்றைக்கு பல சிக்கல்களுக்கு காரணம் முறை இருக்கிறதோ இல்லையோ, உரிமை இருக்கிறதோ இல்லையோ, எனக்கு கிடைத்தால் போதும் என்கிற பேராசை பெருகி கிடக்கிறது. அதற்கு எதிர்ப்பாக பரதனுடைய செயல் நமக்கு தெரிகிறது. எனக்கு முறையில்லாமல் வருவது வேண்டாம் என்கிற சிந்தனை முதலில் நமக்கு வேண்டும். எனக்கு என்ன தகுதியோ அது வர வேண்டுமே தவிர ரெக்கமெண்டேஷன்ல அடுத்தவனுடைய பரிந்துரையில் எனக்கு ஒன்று வேணும்னு நினைக்கக்கூடாது என்பது ஒன்று. அதைவிட ஆட்சிப்பிலே அமர்ந்த பின்னால் கூட 14 ஆண்டுகள் முடிந்த நிலையிலே உடனே கீழே இறங்குகிறான். அதில் என்ன தெரிகிறதுன்னா, என்ன பொறுப்பாக இருந்தாலும் என்ன வேலையாக இருந்தாலும் எந்த நிலையிலே இருந்தாலும் என்னுடைய தகுதிக்கு மீறி வந்து இருக்கிறது என்று சொன்னால் அதை தகுதிக்கு மீறிய நிலையிலே நான் வைத்துக்கொள்ள மாட்டேன் என்கிற நினைப்பு. பரதனுடைய இந்த செயல் எவ்வளவு உயர்ந்தது என்று கேட்டால், ஒரு பேராசை இல்லாமல் ஒரு மனிதன் வாழ்ந்தால், அல்லது தனக்கு வந்து சேர்ந்த ஒன்றின் மீது பற்றில்லாமல் வாழ்ந்தால் அவன் எவ்வளவு உயர்வான் என்பதற்கு பரதன் என்கிற பாத்திரம் உதாரணமாக இருக்கிறது. இது இலக்கியம் என்பதை தாண்டி என் வாழ்க்கைக்கு கிடைக்கக்கூடிய செய்தியாக, எனக்கு தகுதியானது எனக்கு போதும், பேராசை வேண்டாம், அடுத்தவர்கள் பரிந்துரையிலே எனக்கு வருவது வேண்டாம் என்கிற உணர்வு நமக்கு இருந்தாலே நம் மனம் அமைதியானதாக இருக்கும் என்பதை இந்த பரதன் பாத்திரம் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.